السلام عليكم ورحمة الله وبركاته சிஸ்டர்ஸ். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து Surah Iklas பார்க்க போகிறோம் இன்னைக்கு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل قل هو الله هو الله قل هو الله أحد أحد. ஓகேங்களா சிசி? இது வந்து குல் ஹுவல்லாஹு, அது என்னன்னா லாம், இது வந்து அல்லாஹ்வுடைய லாம்னு சொல்லுவோம் இதை. இந்த லாம்க்கு முன்னாடி ஜபரோ பேசும் வந்திருந்தா அது வல்லினமாக தான் உச்சரிக்கணும். சரிங்களா? ஹுவல்லாஹ். சரிங்களா? ஹுவல்லாஹு அஹத். அஹத், அஹதுல தால் இருக்கா? தால் வந்து என்னன்னா வந்து கல்கலாவுடைய எழுத்து. அதனால என்னன்னா இது வக்ஃபுடைய நிலையில வரும்போது சுக்குனா மாறிடுமா அந்த தன்வீன். அப்படி இருக்கும்போது அசைச்சு இந்த இடத்துல நிப்பாட்டணும். அஹத் அஹத். சரிங்களாமா? அடுத்த ஆயத் அல்லாஹு சமத். அல்லாஹு சமத். சரிங்களா? ஷ ம து இத். சரிங்களா? இதையும் அதே மாதிரி அசைச்சு தான் நிப்பாட்டணும். இதுவும் அல்லாஹுடைய சட்டம். சரிங்களாமா? வல்லினமா ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் என்னன்னாமா, அலிஃப் லாமுக்கு அப்புறம் சத்து பெற்ற எழுத்து வந்துச்சுன்னா இதோட பேர் வந்து ஷம்சியா. இதை வந்து எப்படின்னா இணைச்சு ஓதணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த ஆயத்மா லம் எலிது வலம் யூலது. லம் எலிது வலம் யூலது. சரிங்களாமா? லம் எலிது, இந்த இடத்துல என்னது கல்கலாவுடைய தால் இருக்குதா, அதனால இந்த இடத்துல அசைக்கணும் லைட்டா. வலம் யூலது, இதுல என்ன இருக்குன்னா வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முந்தின இடத்துல பேஸ் இருக்குது. அப்படின்னா என்னது, இது வந்து வாவ் மத்தா, ஒரு அலிஃப் நம்ம நீட்டி ஓதணும். யூ லத்து லத்து யூ லத்து. சரிங்களாமா? லம் எலிது வலம் யூலது. சரிங்களா? அதுக்கப்புறம் வலம் வ லம் வலம் யகுல்லஹு. சரிங்களாமா? இந்த இடத்துல என்னன்னா இத்காம் இருக்குது. இந்த நூனே சாக்கின் வந்து இந்த இடத்துல வந்து சைலண்டா இருக்கும். இந்த லாம்ல சத்து இருக்குது இல்லையா, அதனால வந்து என்ன பண்ணுவோம், இதை இதோட நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம். சரிங்களாமா? வலம் யகுல்லஹு வலம் யகுல்லஹு குஃபுவன் குஃபுவன் அஹத். இந்த இடத்துல எனக்கு தன்வீனுக்கு அப்புறம் ஹம் ஹம்சா, அதாவது அலிஃப் வந்திருக்கா, அப்படின்னா இது என்னது இல்ஹார். அப்படின்னா என்ன பண்ணணும், வெளிப்படுத்தி ஓதணும். சரிங்களாமா? இன்ஷால்லா பார்த்துக்கங்கம்மா. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. தரிக்குல் ஜன்னால இருக்கக்கூடிய தோழிகளே, சகோதரிகளே, எல்லாரும் எப்படிம்மா இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு அல்லாஹின் மீது ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹுடைய மாபெரும் கருணையாலையும் கிருபையாலையும் நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வந்து இன்னைக்கு வந்து சூரா கிளாஸில் வந்து Surah Iklas பார்ப்போமா? அல்ஹம்துலில்லாஹ். Surah Iklas அப்படிங்கிறது வந்து மக்கால வந்து இறங்குனுச்சு. இதனுடைய வசனங்கள் மொத்தம் நாலு இருக்குது. இதோடைய சொற்கள் வந்து பதினேழு. மொத்த எழுத்துக்கள் எத்தனைன்னா நாற்பத்தி ஒம்பது எழுத்துக்கள் இருக்கு. சுபஹானல்லாஹ். அதாவது இந்த அத்தியாயம் இருக்கு இல்லையா, இது வந்து அருளப்பட்ட வரலாறு என்ன அப்படின்னா வந்து ஒரு சமயம் குறைஷி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குறைஷி கோத்திரத்துலேருந்து வந்தவங்க. குறைஷி கோத்திரத்துலேருந்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட இருக்க அவங்க நீங்க சொல்றீங்களே அல்லாஹ் அல்லாஹ்னு, அவனுடைய இலக்கணங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காண்டி அல்லாஹு தாலா என்ன பண்றான் அப்படின்னா இந்த அத்தியாயத்தின் மூலமா வந்து அவன் வந்து எல்லாருக்கும் பதிலளிக்கிறான். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த அத்தியாயம் எவ்வளவு சிறப்புக்குரியது அப்படின்னா, இது ரொம்ப சின்ன அத்தியாயம் தான். இந்த குர்ஆன்லேயே இருக்கிறதுல இதான் ரொம்ப ரொம்ப சுருக்கமான அத்தியாயம். ஆனா அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அவனுக்கான இலக்கணங்கள், அவனுக்கு என்னென்ன தன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத அவ்வளவு அழகா வந்து அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான். இன்னும் வந்து இஸ்லாத்துடைய போதனையை வந்து அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான். இதுதான் வந்து ஈமான் அப்படிங்கிறதுக்காண்டி அல்லாஹ் நம்பிக்கை கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லியிருப்பான். இந்த அத்தியாயத்தோட சிறப்பை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னோட உயிர் வந்து யாரு கைவசம் இருக்கோ அவன் மீது சத்தியமா சொல்றேன், இந்த அத்தியாயம் வந்து திருக்குர்ஆன்ல மூணுல ஒரு பங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்படின்னா குர்ஆன் ஓத தெரியாதவங்க வந்து என்னன்னா வந்து அவங்க ஓத தெரியலையே அப்படின்னு கவலைப்படுறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த வழிமுறைப்படி நம்ம வந்து என்ன பண்ணலாம், மூணு ஓதுங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கக்கூடியதா இருக்கு. சுபஹானல்லாஹ். யாராவது இந்த அத்தியாயத்தை ஓதி வந்தாங்கன்னா திருக்குர்ஆன்ல மூன்றுல ஒரு பங்கை வந்து ஓதியதற்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதனாலம்மா இந்த மூன்றுல ஒரு பங்கு அப்படின்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. இறைவன் ஒருவன் அப்படிங்கிறத நிறுவி அவனுக்குரிய தனி இலக்கணங்களை வந்து விளக்கி கூறுறதுக்கான அத்தியாயமா இது இருக்குது. அது மட்டும் இல்லாம மனிதர்களுக்கு மறுமையை பற்றி நினைவூட்டி அவங்க செய்ய வேண்டிய கடமைகளை செய்யறதுக்கு கட்டளை சொல்றதா இருக்குது. சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்லாம மூணாவது விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி எத்தனையோ நபிமார்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கான முக்கிய சரித்திரங்களை வந்து குறிப்புகள் எல்லாம் வந்து அல்லாஹ் தஆலா வந்து இதுல சொல்லியிருக்கான்.
இன்னும் வந்து என்னன்னா வந்து இதே மாதிரி இது வந்து என்னன்னா திருக்குர்ஆன்ல வந்து மூன்றில் ஒரு பங்கு அப்படிங்கிறத வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதன் காரணமா வந்து சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்லாம இன்னும் என்னன்னா இந்த அத்தியாயத்துடைய மகிமையை ஒரு ஹதீஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சமயம் வந்து ஒரு யுத்தத்திற்கு வந்து சில முஸ்லீம்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அனுப்பி வைக்கிறாங்க. யுத்தத்திற்கு போன சமயத்துல என்ன பண்றாங்க, தொழுகை நேரம் வந்துருச்சேன்ட்டு வந்து என்ன பண்றாங்க, ஒரு இமாமா ஒருத்தரை நிப்பாட்டி தொழுகை தொழுகை தொழுக சொல்றாங்க. அப்போது என்ன பண்றாங்க, அந்த இமாமா நிக்கக்கூடிய அந்த மனிதர் என்ன பண்றாங்கன்னா கடைசி பாகத்துல வந்து இந்த அத்தியாயத்தை வந்து ஓதி வந்தாராம். யுத்தத்தில இருந்து திரும்பி வந்து வந்தோம் இதை இதை பத்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க. இந்த மாதிரி இவர் வந்து என்னன்னா வந்து ஏன்னா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு, எப்படி சூறாக்கள்லாம் தொழுகை வைக்கும் போது இருப்பாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான், ரொம்ப பெருசு பெருசா தான் எடுத்து ஓதுவாங்க. ஆனா வந்து அந்த மனிதர் வந்து இவ்வளவு சின்ன ஆயத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாரும் நபிட்ட போய் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னோன்னா எதுக்காக ஓதி வந்தார் அப்படின்னு நீங்க போய் அவர்கிட்டே போய் கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த மக்கள் என்ன பண்றாங்க, இதை பற்றி கேட்கறதுக்காண்டி என்ன பண்றாங்க, அந்த மனிதர்கிட்ட போறாங்க. அந்த மனிதர் அவ்வளவு அழகா சொல்றாங்க, ஏன் இதை நான் எடுத்து ஓதுனேன் அப்படின்னா இது வந்து ரஹ்மானுடைய இலக்கணங்களை சொல்லுது, அதனால வந்து எனக்கு வந்து இது ரொம்ப விருப்பமான ஒரு சூறாவா இருக்குது, அதனாலதான் நான் இதை வந்து ஓத வந்து விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. சுபஹானல்லாஹ். அதுக்கு அந்த அந்த பதிலே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அதுக்கு சொல்றாங்க, அல்லாஹ்வும் அவர் மீது பிரியம் வைக்கின்றான் அப்படின்னு நீங்க போய் அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து என்னன்னா வந்து இதை அறிவிக்கிறது யாருன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. நூல் புகாரி, முஸ்லீம், மிஷ்காத்துல இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கோம், நம்மளுடைய நேரத்தின் காரணமாகவும் நம்ம வந்து வேலை பளுவின் காரணமாகவும் என்ன பண்றோம், நம்மளுடைய சோம்பேறித்தனத்தின் காரணமாகவும் நவுதுபில்லாஹி மின்ஹா அல்லாஹ் பாதுகாத்தவர்கள் தவிர அவங்களாம் என்ன பண்றாங்க, வேலையை முடிக்கணும், தொழுகைங்கிறது ஒரு வேலை மாதிரி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன சூறாவா டக்கு டக்குன்னு முடிச்சு அவங்க தொழுதாச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு போயிட போயிட போறக்கூடியவங்களா இருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுமா. இன்ஷா அல்லாஹ் நம்ம சூறாக்கு போயிடலாம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
ஆனா நம்ம அதனுடைய ஒவ்வொரு தர்ஜுமாவையும் நம்ம விளங்கி ஓதணும் அப்படின்னா அந்த சின்ன சூறாக்களுக்கான மதிப்பே வந்து பெரிய வேல்யூவா தான் இருக்கும்.
ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி இல்மன் நாஃபியா.
அதனால சின்ன சூறாக்களை டயத்தை வந்து சுருக்கிக்கிறதுக்காண்டி நம்ம எடுக்காம அல்லாஹுடைய தனித்தன்மையும் அவன் அதில் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத உணர்ந்தும் நம்ம வந்து ஓதுனோம்னா அதுக்கான சிறப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாமும் இதை மனதில் வைத்துக்கொண்டு நாமும் அதே போல அதிக அதிகமாக அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கணுமா இன்ஷா அல்லாஹ்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால்.
வந்து குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத். குல் அப்படின்னா சொல்லுக, ஹுவனா அவன், அல்லாஹ்னா அல்லாஹ், அஹதுனா ஒருவன். சுபஹானல்லாஹ். அல்லாஹு தாலா இந்த ஒரு வார்த்தையில அல்லாஹு தாலா எதை சிறப்பா வச்சிருக்கான் அப்படின்னா, நபியே நீங்க சொல்லுங்க அப்படி சொல்லி யார சொல்றான், அவனை பத்தி. அவனானா யாரு, அல்லாஹுவை பத்தி சொல்லுங்க, அல்லாஹ் ஒருத்தன் தான் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவனோ அவனே வந்து விவரிக்கக்கூடியவனா இருக்கான். அல்லாஹ் அஹத் அப்படின்னா ஒருவன்னு சொல்லலாம், தனித்தவன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இப்போ வந்து என்னன்னா வந்து ஒரு பொருளை குறிக்கிறதுக்கு அரபு மொழியில வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி வாஹித் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது இல்லையாம்மா? அப்படி இருக்கிறப்ப அஹதுங்கிற வார்த்தையை அல்லாஹு தாலா இங்க எதுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னா, அஹத் அப்படின்னா வந்து என் அதாவது அது ஃபர்ஸ்ட் வந்து வாஹிதுக்கு வருவோம். வாஹித் அப்படின்னா என்னன்னா அதுக்கு வந்து குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளை வந்து குறிக்கிறது. ஓகேம்மா? வாஹித்னா குறைந்த எண்ணிக்கையில இருக்க ஒரு பொருளை குறிக்கிறதுக்கு ப பயன்படுத்தக்கூடியதான் வாஹித் அப்படிங்கிற ஒரு ஒரு பெயர் வந்து யூஸ் பண்றாங்க. ஆனா இந்த அஹதுங்கிற இந்த பதம் என்ன அப்படின்னா எந்த ஒண்ணுமே அந்த ஒண்ணுக்கு வந்து சமமா இருக்காது, ஈடாகாது, அந்த ஒன்று மாதிரி வேற எதுவுமே வராது அப்படிங்கிறதுக்கு மட்டுமே தான் இந்த அஹதுங்கிற வார்த்தையை அல்லாஹு தாலா தனக்காக ஒப்பிட்டு சொல்லியிருக்கான். சுபஹானல்லாஹ். இன்னும் வந்து என்னன்னா அவன் என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, நான் வந்து ஆரம்பமே இல்லாதவன், எப்பவுமே நான் நிலைத்து இருக்கக்கூடியவன், எல்லா இடத்துலயுமே நான் இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறதான் அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனா இருக்கான். அதுதான் குல் ஹுவல்லாஹு அஹத். ஓகேவாம்மா? அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆயத் அல்லாஹு சமது. அல்லாஹு அப்படின்னா அல்லாஹ், சமதுனா தேவையற்றவன். இப்ப அல்லாஹு சமது அப்படிங்கிறப்ப அவன் தனித்திருக்கிறதோட மட்டும் இல்லாம எல்லா வகையான விஷயங்கள்ல இருந்து அவன் தேவையற்றவனாதான் இருக்கான். அதாவது தூக்கம் வேணாம், உணவு வேணாம், மனைவி வேணாம், மக்கள் வேணாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அவனுக்கு தேவைப்படாது. இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த காரியத்தை நடத்தவும் அவனுக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது, எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே தேவையில்லை அவனுக்கு. சமது அப்படின்னாவே எவ்வகை தேவையும் அற்றவன் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி யாருடைய ஆதரவு எல்லாருக்குமே தேவைப்படுமோ அவன் அப்படின்னு கூட சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ். அதனால அல்லாஹ்வின் ஆதரவு இல்லாம ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும் இந்த ஆயத்தின் மூலமா. அதே மாதிரி மூணாவது ஆயத்மா லம் யலிது வலம் யூலது. அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான் அல்லாஹு தாலா. அதாவது இங்க என்ன சொல்லியிருக்கான்னா அவனுக்கு எந்த ஒரு சந்ததியுமே கிடையாது, அதே மாதிரி அவனுக்கு தாய் தகப்பனுமே கிடையாது அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான். மனுஷன் அப்படின்னு எடுத்துட்டாவே நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், முதுமை முதுமை வரும். அப்படி வர்றப்ப என்ன பண்ணுவோம், நம்ம யார்கிட்டயாவது நம்மளுக்கு வந்து ஒரு ஆதரவான ஒரு ஆள் வேணும், நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், நம்மளுக்கு வேலை செய்ய ஒரு ஆள் வேணும், இன்னும் வந்து நம்ம மரணம் ஆயிட்டா நம்மளுடைய ஆஸ்தியை ஆள ஒரு ஆள் வேணும், நம்மளுடைய பெயரை வந்து என்னன்னா நம்மளை ப புகழ வை புகழ்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருக்கோம். அது நம்மளுக்கு அவசியமான ஒரு தேவையா இருக்கு. ஆனா இறைவனுக்கு எந்த காலத்துலயும் யாருடைய உதவியுமே தேவை கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை வந்து உணர்த்த தான் அல்லாஹு தாலா வந்து இங்க சொல்லியிருக்கான். அவன் அவனுக்கு வந்து எல்லா சக்தியுமே இருக்குது, என்றென்றுக்குமே அவன் வந்து நிலைத்து இருக்கக்கூடியவன். அவனுக்கு இன்னும் சொல்ல போனா அவனுக்கு மரணமே இல்லை. அவனுக்கு மக்களுடைய தேவையுமே கிடையாது. இறைவனுக்கு மக்கள் வந்து உண்டு அப்படிங்கிறத சொல்றதுக்கான மகிமை தான் இந்த இந்த ஆயத்தை வந்து அல்லாஹு தாலா வந்து சொல்லியிருக்கான். இன்னும் அல்லாஹு தாலா என்ன சொல்றான் அப்படின்னுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க ஹதீஸ் குத்தூசில, ஆதமின் சந்ததிகள் என்னை திட்டினார்கள், எனக்கு மக்கள் உண்டென்று சொன்னார்கள், நானோ சமது தேவையற்றவனாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றானா. சுபஹானல்லாஹ். அடுத்து நாலாவது ஆயத்மா, வலம் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு எந்த விஷயத்திலையும் நிகரா வந்து யாருமே சமமா இருக்க முடியாது அப்படிங்கறத சொல்றான் அல்லாஹு தாலா. அதே மாதிரி எப்பவுமே இருக்கவும் முடியாது, இனிமே வரவும் முடியாது அப்படிங்கிறதையும் அல்லாஹு தாலா வந்து சொல்லக்கூடியவனா இருக்கான். அவனுடைய உள்ளமையா இருக்கட்டும், அவனுடைய தனித்தன்மையா இருக்கட்டும், அவனுடைய அறிவு ஞானமா இருக்கட்டும், எல்லாமே அவன் படைச்ச படைப்புகளுக்கு அணு அளவு கூட, அதாவது அவன்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியில அணு அளவு கூட கிடையாது, அவனுக்கு சமமாக முடியாது அப்படிங்கிறத வந்து அல்லாஹு தாலா வந்து இங்க சொல்லக்கூடியவனா இருக்கான். இன்னும் சொல்லணும்னா எவ்வளவு பெரிய சக்திசாலியா இருந்தாலும் அவங்க எல்லாருக்குமே என்ன ஆச்சு, ஒரு வீக் பாயிண்ட் இருக்கும், ஒரு எல்லை, ஒரு லிமிடேஷன் இருக்கும். ஆனா வந்து அல்லாஹு தாலா நம்மளை படைச்ச ரப்புக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு லிமிடேஷனுமே கிடையாது. அவனுடைய சக்தியும் முடிவடையாது, அவனுக்கு தளர்ச்சியும் கிடையாது, அவளுக்கு அவனுக்கு வந்து பலவீனமும் கிடையாது. அததான் வந்து அல்லாஹு தாலா வந்து எவரும் அவனுக்கு நிகராக சமமாக இல்லை அப்படிங்கிறத வந்து அல்லாஹு தாலா வந்து இங்க சொல்லியிருக்கான். இன்னும் என்னன்னா, இறைவனுடைய உண்மையான அந்தஸ்தை ரொம்ப தெளிவா வந்து அல்லாஹு தாலா வந்து விளக்கியிருக்கான். உலகத்துல உள்ள எல்லா மதத்தாருமே, பல மதங்கள் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்களுடைய இறைவனை வந்து கற்பனை செஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. தங்களுடைய மனம் போன போக்குல தன்னுடைய இறைவன் வந்து இப்படிதான் இருப்பான் அப்படிங்கறத நம்மளே சின்ன பிள்ளையில எப்படி நினைச்சிருப்போம், அல்லாஹ்னா இப்படி இருப்பானோ, கை இப்படி இருக்குமோ, கால் இருக்கு இப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ உருவம் அப்படின்னு வந்து நம்ம நினைச்சு கொள்ளக்கூடியவங்களா இருப்போம். ஆனா வந்து அல்லாஹு தாலா உண்மையாவே எப்படிப்பட்டவன்னா, அவன் நம்ம நினைக்கிறதையும் விட ரொம்ப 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 நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு ஒருத்தனாதான் இருக்கிறான். இன்னும் வந்து அவன் பரிசுத்தமானவனா இருக்கிறான் அப்படிங்கறதான் வந்து இந்த வாக்கியம் வந்து விளங்கக்கூடியதா இருக்குது. இன்னும் வந்து நம்மளுடைய ரப்பு யாரு, மறைவான விஷயங்களையும் பகிரங்கமான எல்லா விஷயங்களையும் அறியக்கூடியவனா இருக்கிறான். அவனுக்கு சர்வ சக்தியுமே இருக்குது. அவனோட உதவி இல்லாம யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. இன்னும் வந்து மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவங்களுடைய நன்மை தீமைக்கு தகுந்த கூலியை வந்து கொடுக்கக்கூடியவனா இருக்கான் அப்படிங்கறத வந்து அல்லாஹு தாலா வந்து இங்க சொல்லக்கூடியவனா இருக்கிறான். அதுவும் அது அதுக்கப்புறம் என்னன்னா வந்து இப்ப வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. ஆனா வந்து என்னன்னா இந்தியாவில வந்து என்னன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஒரே கடவுள் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அதே மாதிரி சில மக்கள் என்ன பண்ணுவாங்க, பல கடவுள்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கடவுள் ஒரு பக்கம் இருந்தாலும் பல கடவுள்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மேலேயே வந்து விசுவாசம் கொள்ளக்கூடியவங்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா அந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மாதிரி வந்து மூன்று கடவுளை வந்து சொல்லுவாங்க. படைக்கிறதுக்கு ஒருத்தரும், காக்குறதுக்கு ஒருத்தனும் இருக்கான், அழிக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு வந்து அவங்க வந்து ஆஹ் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க.
அதோட இல்லாம அவங்க நிப்பாட்டாம அந்த கடவுள்களுக்கு யாரு மனைவி மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் ஆசா பாசங்கள் இருக்கு, அதுல சிக்கி சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க நம்பக்கூடியவங்களாவும் இருக்காங்க. நவுதுபில்லாஹி மின்ஹா. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அல்லாஹு தாலா படைச்ச படைப்புகளை வந்து வணங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. என்னென்னா சூரியனை, சந்திரனை, நட்சத்திரங்களை, இன்னும் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே, மலைய, ம மரங்களை, இந்த மாதிரியெல்லாம் வந்து வணங்கக்கூடியதா இருக்காங்க. நவுதுபில்லாஹி மின்ஹா. இதை விட்டு நம்மளையும் நம்மளுடைய சந்ததியும் பாதுகாப்பானாக. இன்னும் வந்து என்ன பண்றாங்க, ஆஹ் அந்த கடவுள் அப்படின்ட்டு என்ன பண்றாங்கன்னா அல்லாஹு தாலா கொடுத்த ரிசுக்கு கொண்டு போய் அதுங்களுக்கு போய் கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஒண்ணு காணிக்கையை சமர்ப்பிக்கிறது, பலி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. இன்னும் அதுக்கும் கீழே இறங்கி என்ன பண்றாங்க அப்படின்னா மனிதர்களையும் மிருகங்களையும் கடவுளா கருதி அதையுமே வணங்கக்கூடியவங்களா இருக்காங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அதை எல்லாத்தையும் அல்லாஹு தாலா இந்த ஒரு வாக்கியத்தின் மூலமா வந்து நிவர்த்தி பண்றான். அதாவது என்ன, அந்த மாதிரி தப்பான கொள்கையெல்லாம் விட்டுட்டு தன் பக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அல்லாஹு சமத் அப்படின்னு வந்து அல்லாஹு தாலா சொல்றான். அதே மாதிரி அல்லாஹு அஹத் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். அவன் தனித்தவன், அவன் ஒருவனே அப்படிங்கிறத வந்து அல்லாஹு தாலா வந்து இங்க சொல்லக்கூடியவனா இருக்கான். சுபஹானல்லாஹ். இன்னும் அது மட்டும் இல்லாம அல்லாஹு தாலா இங்க வந்து அதாவது அது அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றான். இறைவனுக்கு மக்களும் இல்லை, தாய் தந்தை இப்படி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்றான். உலகத்துல பல மதத்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் இறை அதாவது அல்லாஹு தாலாவே அதை சொல்லியிருக்கான் குர்ஆன்லயுமே. என்னன்னா யூதர்களும் இருக்காங்க, கிறிஸ்துவர்களும் இருக்காங்க. இன்னும் வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இறைவனுக்கு மகன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு விசுவாசம் கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. அதாவது ஈமான் கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. இப்போ வந்து என்னன்னா ஈசா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிறிஸ்துவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை என்ன சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா ஹல்ரத் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய கடவுளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. இறைவனுடைய மகன் அப்படின்னு வந்து அவங்க உறுதியா நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. கிறிஸ்துவர்கள் என்ன பண்றாங்க, ஈசா நபியை வந்து இறைவனுடைய மகன் அப்படின்னு வந்து சொன்னதோட நிப்பாட்டாம இறைவனும் அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான தப்பான கொள்கைகளை, இந்த மாதிரி வாக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எடுபடணும், அடிபட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அல்லாஹு தாலா இந்த மாதிரியான வாக்கியங்களை வந்து கொடுத்துருக்கான். சுபஹானல்லாஹ். கடைசியா என்னன்னா அவனுக்கு சமமா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கான். பல தெய்வ கொள்கைகள் இருந்தாலும் இந்த கல் கல் சில சிலைகளை வணங்கக்கூடியவங்க இருந்தாலும் அல்லாஹு தாலா அது எல்லாத்தையும் மறுத்து ஒரே இறைவன் அப்படிங்கிற ஏகத்துவத்தை அல்லாஹு தாலா வந்து கொடுக்கக்கூடியவனா இருக்கான். இன்னும் வந்து அந்த ஏகத்துவத்திலே நாம ஒரே கடவுள் அப்படின்னு இந்த இஸ்லாத்துல நிலைச்சிருக்கக்கூடியவங்களா இருக்கணும். குஃபுர் ஷிர்கு இது ரெண்டையும் விட்டு நம்ம வந்து தள்ளி இருக்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய பிள்ளைங்களுக்கும் அதை எல்லாமே தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியவங்களாவும் இருக்கணும்.
அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் அல்லாஹு தாலா இந்த இந்த அத்தியாயத்தை வந்து அல்லாஹு தாலா இறக்கியிருக்கான். இன்னும் இந்த குரான்லே மிகவும் விசேஷமான அத்தியாயமா இந்த குரான் இந்த இந்த சூறா வந்து இருக்கக்கூடியதா இருக்குது. அதனால இது அழகான முறையில சொல்லுங்க, அழகான முறையில மனநமிட்டு அழகான முறையில தர்ஜுமாவோட விளங்கி படிக்கக்கூடியவங்களா இருங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் வந்து எதை கேட்டோமோ எதை அறிந்தோமோ அதை விட அதிக அதிகமாக நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் குஃபர் ஷிர்கிலிருந்து விலகி அல்லாஹ் மட்டுமே என்று நம்பக்கூடிய ஈமானையும் எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்துருள் புரிவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானகல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுமா. ஃபி அமானில்லாஹ்.